Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு மேட்ரு சொல்லணும். இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஜலதோஷமும் சளியுமா இருக்குது. ஸோ அதனால் என் வாய்ஸ் வந்து இன்றைக்கி கர கர கொர கரன்னு தான் இருக்கும். ஏற்கனவே அப்படி தான் இருக்கும், இன்றைக்கி கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 2025க்கான சம்மர் ஸ்லாமாக பார்த்தீங்கன்னா கார்டி பி பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக பியாங்கா பலரா பற்றி இப்போதைக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது பியாங்கா பலர் இந்த ரெசல்மேனியா 41ல் வந்து ஒரு பயங்கரமான மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெசல்மேனியா 42ல் டே இந்த 41ஓட டே 2ல் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மேட்ச் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ ரியா ரிப்ளை விசஸ் ரியா ரிப்ளை இந்த பியாங்கா பலர் விசஸ் கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்து. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு. இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ பியாங்கா பலருக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆயிருக்கான். ஸோ அந்த இன்ஜுரி வந்து அவங்க பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. ஸோ அது வந்து அவங்களோட கை விரலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபைட் ஃபுட் செலக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பேட் மேக்கஃபி ஷோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனை வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ அதில் அவர் ஒரு விஷயத்தை பார்த்துருக்காரு. ஸோ குறிப்பாக ஜான்சனோட கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூச்சர் ஆஃப் WWE பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெஸ்லர் இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு அதுக்கான திறமையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ அண்ட் லோகான் பால் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஜான்சனா ஒரு ஃபியூச்சர் ஆஃப் கம்பெனியாக பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு. அடுத்ததாக WWE பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா WWEயோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைர்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சோகமான விஷயம் தான். ஸோ ரீசெண்ட் டைமில் அவங்களோட வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அது அஃபிஷியல் ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் என்னென்ன ரெக்கார்ட் படைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வரிசையாக பார்க்கலாம். ஸோ முதல் முதலாக பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சல் டைட்டிலில் ஜெயிச்சது ஃபின் பேலர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டும். ஸோ அந்த டைட்டிலில் லாங்கஸ்ட் ட்ரைனிங் குறிப்பிட்டு சொல்லணும்னா 1316 நாள் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் வச்சிருந்தார் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டும். ஸோ லேட்டஸ்ட்டாக அந்த சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் கையில் போய் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிருக்கு. ஸோ அதுவும் அதோட அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் மாற்றப்பட்ட அந்த ஒரு ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா ஸோ படைச்சிருக்கு. ஸோ ஃபைனலி பெக்கி லிஞ்ச் வந்து இந்த ரெசல்மேனியா 41க்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே பெக்கி லிஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்களாம். ஸோ அவங்க வந்து ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லராக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ லைரா வல்கிரியா கூட ஒரு ஸ்டோரி லைனில் பார்த்தீங்கன்னா இன்வால்மெண்ட் ஆகிட்டாங்க.
ஸோ யா, அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ரெஸ்லராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னே தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னே நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் ஸோ ஒரு ஷோக்கு பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆகிறப்போ அங்கே ஃபேன்ஸ் கேட்டதுக்கு, ஸோ நான்லாம் ரெஸ்லிங் பண்ண மாட்டேன் இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட் வந்து நம்மள அப்டேட் வீடியோவில் போட்டிருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சடனாக ரிட்டர்ன் வந்ததுக்கு என்ன ஒரு காரணம் அப்படிங்கிறது தெரிய வரல. ஸோ மேபி இதுக்கு முன்னே பிளான் வச்சிருக்கலாம். பட் ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்கலாம். அதே பேட் மேக்கஃபி ஷோவில் பார்த்தீங்கன்னா ஜான்சனை இன்னொரு மேட்டரையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் வந்து இப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காராம். ஸோ குறிப்பாக வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் இப்போ வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நான் எனக்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடுச்சு. ஸோ எனக்கு பேக்கில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சொட்டோட தெரிஞ்சுட்டு, ஸோ இதுக்கும் மேலே விட்டால் சரி வராது. நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் பார்த்தீங்கன்னா என்னால் பார்த்தீங்கன்னா நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ நிறையா விதமாக ட்ரீட்மெண்ட்டும் பண்ணி பார்த்தேன். பட் அந்த சொட்டங்கிறது நின்ன மாதிரி இல்லை. ஸோ இதனால நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி யா, இந்த ஒன் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜான்சனோட அந்த சொட்டை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிளாடாக தெரிஞ்சிருக்காரு. ஸோ குறிப்பாக இந்த ரெசல்மேனியா 41 மேட்ச்சில் அவரோட அந்த சொட்டை பார்த்தீங்கன்னா ஸோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல முடி தான் வளர்றது மாதிரி இருக்குது. ஸோ ரீசெண்ட் டைமில் வேறு நான் ஒரு அப்டேட், அதாவது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்ன ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஜான்சன் வந்து அந்த இடத்த அப்படியே மறைச்சி கவர் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ மேபி அந்த டைமில் தான் அவர் பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ யா, இன்னொரு ஒரு மாசத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ள நம்ம ஜான்சனை வந்து சொட்ட மண்டையோட இருக்க மாட்டார். அவர் வந்து சும்மா ஹாலிவுட் ஹீரோ மாதிரி, அவர் ஆல்ரெடி ஹாலிவுட் ஹீரோ தான். ஸோ இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஸ்மார்ட்டாக ஆயிடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம ஜே உசோ வந்து வேர்ல்டு ஹெவி டைட்டிலாக பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிளேட் மாற்றுவாங்களா? ஸோ அதாவது நம்ம ஜே உசோ பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்களா? ஸோ அவரோட நேமை பார்த்தீங்கன்னா அதில் பொதிப்பாங்க. ஸோ இப்போ அதோட பிக்கை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ லிட்ரலாக இது வந்து ஒரு வேர்ல்டு ஹெவி டைட்டிலுக்கான ஃபீல் தருதா, அப்படி இல்லைன்னா ஸோ நம்ம இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ லிட்ரலாக என்ன பொறுத்த வரைக்கும் இதை பார்த்தாச்சுன்னா ஸோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏன்னா அந்த சைடு பிளேட்டை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு வேர்ல்டு டைட்டில். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக இது பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஜே உசோட நேமை பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலரில் பறிச்சுட்டு, ஸோ அந்த ப்ளூ கலரில் இருக்குது தெரியுமா? ஸோ அந்த இடத்துல பிளாக்ல மாற்றி இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஏதோ அவரோட தீமில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இப்படி கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ஸோ கொஞ்சம் அன்னிவனாக நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம கேரியன் கிராஸ் வந்து ஒரு போஸ்ட்டை போட்டார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ஸோ அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிளட் லைன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரிங்ல இருந்து ஒரு செக்மெண்ட் பண்ணிட்டு இருக்கப்போ சம்மந்தமே இல்லாமல் நம்மளோட கேரியன் கிராஸ் வந்து ஒரு கிளாக்கை மாற்றி சொல்லிட்டு போயிடுவார். ஸோ இப்போ அதை தான் பார்த்தீங்கன்னா அவர் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அதாவது நான் உனக்கு தந்த டைம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதாவது அந்த டிக்டாக் வந்தோட உன்னோட டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் கேரியன் கிராஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் எந்த ஒரு ஃபியூடும் பார்த்தீங்கன்னா நடக்கல. ஸோ இப்போ அந்த ரெசல்மேனியாலாம் பார்த்தீங்கன்னா அவர் பிரிட்டல் வாங்கிட்டு போனார்ல, ஸோ அந்த அதோட ஒரு பிக்கெல்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டு இப்போ உன்னோட அந்த டைம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, நான் உனக்கு தந்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கும் மேலே ஸோ கேரியன் கிராஸ் வந்து ரோமனை கூட ஒரு ஃபியூட் பண்ணுவாரா? ஸோ இப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பற்றினா வருது. ஸோ என்ன ப்ரோ, இப்போ நம்ம நேற்றைய இப்படி அப்டேட் வீடியோவில் நீ என்னமோ பேக்லாஸ் பேப்பரில் நம்ம செத்ரோலன்ஸ் அண்ட் பிரான் பிரேக்கர் விசஸ் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்குள்ள மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ இந்த இடத்துல எங்கே ப்ரோ நம்ம கேரியன் கிராஸ் வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கேரியன் கிராஸுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ அவர் அடுத்த ஆள் என்ன ஃபியூட் பண்ணுறாரோ ஸோ அதை உத்து பார்க்குறது மாரியும், ஸோ அந்த ஃபியூடுக்குள்ளே இவர் அந்த ரெஸ்லரை தேவையில்லாமல் வம்பிழுக்கிறது மாதிரி, ஏன் ஏஜே ஸ்டைலோட கதையிலேருந்தே தெரிஞ்சு விடலாம்ல. ஸோ இப்படி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி நான் ஒரு கணிப்பு வச்சுருக்கேன், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சும்மா சொல்லுவோம். ஸோ அதாவது நம்ம பேக்லாஸ் பேப்பரில் ஸோ இப்படி ஒரு மேட்ச் நடக்கும், நம்ம நினச்ச மாதிரி சிஎம்எங்கும் ரோமன் ரெயின்ஸும் டீமாக இணைஞ்சு பிரான் பிரேக்கரையும் செத் ரோலின்ஸையும் எதிர்கொள்கிறாங்க அப்படின்னா, ஸோ அதுக்கும் முன்ன ஒரு ரா எபிசோடில் அப்படின்னா இல்லை ஸ்மாக் டவுன் எபிசோட்லையோ ஸோ நம்ம கேரியன் கிராஸ் விசஸ் ரோமனுக்கான ஒரு ஒரு சின்ன மேட்ச் நடக்கலாம். அந்த மேட்ச்சுக்கு ஒரு ஹைப் ஏற்றுற விதமாக ஒரு மேட்ச் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அந்த மேட்ச்சில் ரொம்பவும் குறுகிய நேரத்தில் ஒரு ஸ்குவாஷ் மேட்சை பற்றிலாம் முடிச்சு ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஸ்குவாஷ் மேட்ச் ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா தோல்வியை மட்டுமே சந்திக்கிறாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விக்ட்ரி தேவை, அதுவும் ஒரு கிராண்டான ஒரு விக்ட்ரி தேவை அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த ஒரு பாயிண்டை நான் எடுத்து வைக்கிறேன். அடுத்ததாக நம்ம ட்ரிபிள் ஹெச் இருக்காருல, ஸோ அவர் வந்து ரெசில்மேனியா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. ஸோ அதில் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது உங்களோட டி ஜெனரேஷன் எக்ஸ்க்கான ஸோ அந்த டீம் மெம்பரான சைனாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வந்து டபிள்யூடபிள்யூல ஹால் ஆஃப் ஃபேம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ ட்ரிபிள் ஹெச் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து சைனாக்கு வந்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் நடக்கும். ஸோ அதுக்கான ஒரு ரைட்டான மூமெண்ட், அதாவது அதுக்கான கரெக்டான பிளேஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கணும். ஸோ அது கிடைச்சதுக்கப்புறம் ஸோ நம்ம சைனாவையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஸோ டிராவிஸ் ஸ்காட்டோட ஒரு டபிள்யூடபிள்யூட ஒரு கரியரை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அவர் அந்த டபிள்யூடபிள்யூ ரெசல்மேனியா முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டார்ல, ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நான் அதாவது டிராவிஸ் ஸ்காட்டு எந்த பேக் ஸ்டேஜில் வந்து சொன்னால், ஸோ டியூட் நான் வந்து இந்த டபிள்யூடபிள்யூல ஒரு ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே நான் அவனுக்கு சொன்னேன், ஸோ ஓ எஸ், நம்ம நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ வந்து எங்கள் டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா, நம்ம டிராவிஸ் ஸ்காட்டுக்கு டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்லா பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ரெசல்மேனியா 41ல் அந்த கோடி ரோட்ஸுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அவர் பேக் ஸ்டேஜில் போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு நம்ம ட்ரிபிள் ஹெச்சிட்ட. ஸோ அவர் வந்து நம்ம டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆவலில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராவிஸ் ஸ்காட் இருக்காரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் அவரை பார்த்தீங்கன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காராம். ஸோ அதாவது ஒரு நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா, இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஸ்காட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ண வராரு. ஸோ மேபி ராக்கோட ஃபேக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராவிஸ் ஸ்காட் இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிட்டார். ஸோ அவர் ரசல்மேனியாவோட போகிறது கிடையாது. ஸோ இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அவர் சில அப்பியரன்ஸ் அண்டு சில செக்மெண்ட் பண்ணலாம். ஸோ யா, நம்ம பேட் பண்ணி மாரி ஒரு சில மேட்சஸ் கூட நம்ம WWEல பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ WWE officially 2025க்கான மணி இன் த பேங்குக்கான போஸ்டரை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மணி இன் த பேங்க் எப்போ நடக்க போகுதுன்னா, ஸோ ஜூன் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. லாஸ் ஏஞ்சலஸில் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக நம்ம பெய்லியை பற்றி இப்போ ஒரு சோகமான அப்டேட் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இப்போ நம்ம பெய்லிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ WWEல இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இருக்கான். ஸோ அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி வந்து ஸோ WWE விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் யார் கொடுத்துருக்காங்கன்னா கிறிஸ் வேன் வேலட் அப்படிங்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ மேபி இருக்கலாம். ஸோ ஏன்னா இப்போ பெய்லியை பார்த்தீங்கன்னா இப்போ WWE கொஞ்சம் கண்டுக்கிட்டது குறவு. ஸோ சாசா பேங்க்ஸ் WWEல இருக்கப்போ அவங்க ரெண்டு பேரும் டேக் டீமில் இருக்கப்போ, ஸோ அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபியூட் பண்ணப்போலாம் நல்லா தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக டிவி அப்பியரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ மேபி பெய்லி தான் அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துருக்கலாம். ஸோ யா, சோகமான விஷயமா இருந்தாலும் இப்போதைக்கு அப்டேட் இப்படி தான் தெரிய வந்திருக்கு. ஸோ இன்னொரு 1.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி வந்து டிவியில் பார்க்கலாம். ஸோ அது டிவியில் இல்லை, WWEல பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க WWE விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் தெரிய வந்திருக்கு. வீடியோ எப்படி வந்துட்டு இருக்குன்னு தெரில. ஏன்னா எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ ஏன்னா இன்றைக்கி எனக்கு உடம்பே சரியில்லை, எப்படி பேசின்னு தெரில. உடம்பெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வாய்ஸில் அது புரியுதான்னு தெரில. பட் இப்போ நான் எடிட் பண்ணியிருக்கப்போ எனக்கு உடம்பு ரொம்ப விசர்த்து, ஸோ ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. ஸோ இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம டுவேன் ஜான்சன் ராக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ராக் வந்து இப்போ இம்பால்சிவ் ப்ராட்காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. ஸோ அவர் அந்த ப்ராட்காஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஸோ முக்கியமான அப்டேட்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துலாம். மற்றபடியாக வளவலன்னு பார்க்க வேண்டாம். ஸோ அதாவது ராக் வந்து நம்ம எல்லாருக்கும் கடும் கோபத்தில் இருக்கோம். ஸோ ராக்கு தான் வந்து ஜான்சனாவை ஹீல் டர்ன் பண்ண வச்சார். ஸோ அந்த ஒரு டீமு சோலு அப்படி இப்படின்னு எல்லாம் கதைகள் இருந்து, பட் அதுக்கப்புறம் அவர் ஆளே காணல அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும்ல, பச்சையாக பார்த்தீங்கன்னா மனுஷன் உளறி வச்சிருக்காரு. ஸோ அதுவும் கடுப்பாக இருக்குது. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ அவர் வந்து மொதல் WWEக்கு வர்றதுக்கு காரணம் நம்ம எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி தான். ஸோ அதாவது இந்த எலிமினேஷன் சேம்பருக்கான அந்த டிக்கெட் சேலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்து ரெசில்மேனியாக்கு மேலே ஒரு ஹைப் இல்லை, இதெல்லாம் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான். ஸோ ட்ரிபிள் ஹெச் அதுக்கப்புறம் நான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைனுக்குள்ளே வந்தோம். ட்ரிபிள் ஹெச் என்கிட்ட சொன்னால் நான் வந்து இந்த இதுக்குள்ளே வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த சோலுக்கான கதை, ஸோ ரெசில்மேனியா எனக்கு ஹைப் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அதுக்கு நான் கரெக்டாக க்ரியேட் பண்ணி விட்டுட்டு அவன் பாட்டு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஸோ ஜான்சனா உண்டு, WWE உண்டு, அந்த இது உண்டு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஸோ அப்போ அவ்வளோதானா அந்த டீம்? அவ்வளோதானா? அந்த சோலோட கதை அவ்வளோதானா? ஸோ ஏன்னா ஜான்சனாவும் இப்போ அதை பற்றி பேசுறது இல்லை. ஸோ அப்போ அவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பற்றின வருது. ஸோ அப்போ இது என்ன ஒரு லாஜிக்னு தெரில. ஸோ அப்போ அந்த சோலர் ஜான்சனை கொடுத்தா என்ன, கொடுக்கட்டா என்ன? ஸோ ராக் அப்போ என்ன வந்தாது, இதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி எப்படி போக போகுது? ஸோ அவர் ராக் அந்த இதுக்குள்ளே வர மாட்டாரா அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு கேள்விக்குறி இருக்குது. பட் இப்போ அது அவுட்ல என்ன பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி அந்த இம்பாலிசியில் சொல்லி வச்சிருக்காரு. பட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைன் என்ன பொறுத்த வரைக்கும் முடியாது. ஸோ அவர் இப்போதைக்கு வரல, அதுக்கான காரணத்தை அப்படி சும்மா முழுக்கி வச்சிருக்காரு. ஸோ அதையும் பச்சையே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அது இருக்குது இன் ஃபியூச்சரில். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பட் இப்போ காரணம் இதுதான். அடுத்ததாக இன்னொரு ராக்கு பற்றினா ஒரு தரமான சம்பவத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது நீங்கள் செத் ரோலின்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேட் மேக்கஃபி கேட்டிருக்காரு. ஸோ ஓரளவு நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தவர் கேட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ராக்குன்னு சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது அவன் வந்து எங்கள் கம்பெனியோட ஒரு சூப்பர் மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒருவேளை இருக்குமோ, நம்ம நினச்சி பார்த்த மாதிரி ஏதோ நடக்க போகுதா அப்படின்னு தெரில. ஸோ ராக் வேறு லாங் டைம் ஸ்டோரி லைன்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மேபி இருக்கலாம், இருக்காம இருக்கலாம். ஸோ அவர் இப்போதைக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ செத் ரோலின்ஸ் வந்து நம்ம கம்பெனியோட ஒரு சூப்பர் மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக ராக் வந்து இந்த ஒரு மேட்டரையும் பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது நம்ம ஜான்சனோட ஹீல் டர்னை பற்றி தான். ஸோ அதாவது ஹீல் டர்ன் எந்த லெவலுக்கு இருக்குன்னா, அந்த டபிள்யூ ஹிஸ்ட்ரிலே எல்லாரும் நிறைய விதமான ஹீல் டர்ன் பண்ணியிருக்காங்க. பட் இது ஒன் ஆஃப் the ஷாக்கிங்கான மூமெண்ட்டாக பற்றின இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் பற்றின இருந்து, ஸோ என்னதான் ஜான்சனா இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணாலும் நம்ம ஹல்கு ஹோகன் அளவுக்கெல்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டோனில் பேசியிருக்காரு. ஸோ ஃபைனலி அவர் அந்த இன்டர்வியூவில் இன்னொரு மேட்டரை பற்றி ரிவீல் பண்ணிடுறாரு. ஸோ அதாவது டபிள்யூடபிள்யூட ஃபஸ்ட்டு பிளானே பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸை தான் பார்த்தீங்கன்னா ஹீல் டவுன் பண்ண வைக்கணுமா. ஸோ அதாவது ராக்கோட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கோடி தான் பார்த்தீங்கன்னா சோல் கொடுக்குற மாதிரி இருந்திருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ராக்கு எல்லாம் வச்சு ஸோ ஃபைனல் பண்ணி வச்சுட்டாங்களாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கும் அப்புறம் தான் ஸோ பார்த்தீங்கன்னா கடைசி லாஸ்ட் மினிட் சேஞ்சுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஸோ நம்ம ஜான்சினாவை ஹீல் டர்ன் பண்ண வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி ஸோ ட்ரிபிள் ஹெச் வந்து நம்ம ராக்கிட்ட கேட்டிருக்காரு. ஸோ ராக் பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே அது பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஜான்சினாட்டும் போய் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஹீல் டவுன் பண்ணுறீங்களான்ட்டு. ஸோ ஜான்சினா உடனே பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ண மாதிரி ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூட பிளானாக ஸோ கோடியை தான் ஹீல் டவுன் பண்ண வைக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. பட் லாஸ்ட் மினிட் சேஞ்சாக பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை ஹீல் டவுன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எனக்கும் பேசாமல் நம்ம கோடி ரோட்ஸே ஹீல் டவுன் பண்ண வச்சிருக்கலாமோன்னு தோணுது. ஸோ ஏன்னா இந்த ரசல்மேனியா 41ல் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனோட மேட்ச் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஸோ ஜான்சன் ஆகி ஸோ கொஞ்சம் கூட மேட்ச் பண்ண வரல. பட் அவர் 17 டைம் சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் பேசாமல் கோடி ரோட்ஸே ஹீல் டவுன் பண்ணி அவரோட டைட்டில் ரீடவுன் பண்ணியிருந்தாருன்னா கூட நல்லா இருந்திருக்கும். ஸோ யா நம்மளுக்கு ஜான்சனா சாம்பியன் ஆனான்னு ஆசை தான். பட்டு சரி பாப்போம், ஆனது ஆயாச்சு. பட் உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க. ஏன்னா நம்ம சேனல் வச்சுக்கிட்டு ஸோ ஒத்தடி பாதையை பற்றினா பேசக்கூடாது. ஸோ அதனால நடந்தது நடந்துட்டு. ஸோ உங்களோட கருத்தை நீங்களே கமெண்டில் பற்றினா தட்டி விடுங்க. ஸோ யார் நான் நினச்ச மாதிரி நினைக்கிறீங்கன்னு ஸோ நான் கமெண்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அடுத்ததாக எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம ராக் வந்து அந்த இன்டர்வியூவில் அவரோட கசின் பிரதரான ரோமன் ரெயின்ஸை பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக என்ன சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து அவன் வந்து இந்த ஷேப் அவனோட உடல் கட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லெவலுக்கு அந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கான் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதுவும் அவனோட அந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஸோ வேறு லெவலில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவன் வேறு லெவலில் கட்டு மஸ்தியாக மாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பட் நிறைய பீப்புள் சொல்கிறாங்க, ஸோ அவன் வந்து ஒரு பார்ட் டைமர், ஸோ அவனால் என்ன பண்ண முடியும், பேசாமல் அவனை வேலையை விட்டு தூக்கிடலாமே, ஸோ இல்லைன்னா அவனை கொஞ்சம் ஸோ அதாவது அவர் ஒரு பார்ட் டைமர்னு சொல்லி கொஞ்சம் மூவ் பண்ணுற ஒரு சில ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் பதிலடி கொடுத்துருக்காரு ராக்கு. ஸோ அதாவது இப்போ அந்த கம்பெனியை அவன் தூக்கி, அதாவது ரோமன் ரெயின்ஸ் இந்த கம்பெனியை அவனோட முதுகில் வச்சு தூக்கிட்டு திரியிறான் அப்படிங்கிற மாதிரி ஸோ அது சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மை தான். ஸோ பட் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. ஸோ நான் வந்து அதை ஒத்துக்கிடுவேன். சரி, நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்காரு. பட் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோலலாம் பேச முடியாது, வீடியோ லாங் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால ஸோ முக்கியமான விஷயங்கள் ராக்கு என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா இம்பால்சிவ் ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேட் மேக்கஃபி ஷோ இருக்குது. ஸோ பேட் மேக்கஃபியோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் தான் அது. ஸோ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. ஸோ ஏன்னா நிறைய விதமான இன்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா பேட் மேக்கஃபி ஸோ அதில் நடத்துவார். ஸோ அதில் போய் நீங்கள் ராக்கு ஓட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ மேபி நான் ஒரு முயற்சி பண்ணுறேன், அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. So thank you.